என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
செயல்பாடு 2, விலைப்பட்டியல். 4ஆம் வகுப்பு மாணவர்களை பயிற்சி நூலில் பக்கம் எண் 29 உள்ள விலைப்பட்டியலை உற்றுநோக்கச் செய்து அவர்களுக்கு விருப்பமான உணவுகளை தேர்ந்தெடுத்து உண்மை விலை மற்றும் தோராய விலையை எழுதச் செய்யணும். பிறகு இரண்டிற்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டறியச் செய்யணும். ஒவ்வொரு மாணவரும் தாங்கள் தேர்ந்தெடுத்த உணவுகளின் உண்மை விலை மற்றும் தோராய விலையை கூறணும். உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். பிறகு 4ஆம் வகுப்பு மாணவர்களை அவர்களுக்குரிய பயிற்சி நூல் செயல்பாட்டை மேற்கொள்ளச் செய்யணும். 5ஆம் வகுப்பு மாணவர்களை பயிற்சி நூலில் பக்கம் எண் 29 உள்ள விலைப்பட்டியலை உற்றுநோக்கச் செய்து அதிலிருந்து பல்வேறு விதமான வினாக்களை கேட்டு கலந்துரையாடி விலை அதிகமான, விலை குறைவான, விலை உயர்ந்த, விலை மலிவான, பகட்டான போன்ற சொற்களின் பொருளை உணரச் செய்யணும். இந்த செயல்பாட்டோட கற்றல் விளைவுகளானது இரு வகுப்பு மாணவர்களுக்கும் தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. செயல்பாட்டோட இறுதியில் பயணம் செய்வோம் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் பயிற்சிகளை மாணவர்கள் செய்வாங்க. நன்றி.